அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்ம பாயிண்ட்ஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு வர்ம பாயிண்ட் பத்தி தெரிஞ்சுக்கலாம். வர்ம பாயிண்ட்ஸ் அப்படின்னா ஒருத்தங்களை வந்து ஒரே அடியில அடிச்சு அவங்கள வந்து ஒரு அடுத்த செயல் செய்யறதுக்கு இல்லாம பண்றது, அதாவது சண்டை பயிற்சி. சரிங்களா? சண்டையில இப்ப எல்லாம் சரா மாதிரியே அடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ நம்மளால வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா வந்து நம்மளுக்கு அது தெரியாதங்காட்டி தான் நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணாம அடி வாங்கிட்டு வர்ற ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னம்னா நம்ம ஒரே ஒரு தாக்குதல் பண்ணாலே அவங்க வந்து எவ்வளவு பெரிய சராமரி அடிக்கிற ஆளுகளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பல்கா ஆளுகளா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட 100 கிலோ 200 கிலோ இருக்கிற ஆளுகளா இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஒரு பாயிண்ட் போடுறதுனால அவங்க நிலம் குழஞ்சு கீழே விழுகிறது, அதே மாதிரி மயக்கம் வர்றது, கண்ணு வெளியே வர்றது, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து நம்ம ஒரே ஒரு பாயிண்ட் போடுறதுனால வந்துடும். சரிங்களா? இப்ப நான் அந்த பாயிண்ட் என்ன பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா வந்து ரொம்ப வந்து நீங்க ஹெவியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடக்கூடாது. அதாவது ஃபோர்ஸா கொடுத்து எனக்கு இந்த பாயிண்ட் எனக்கு இந்த இதுல கிடைச்சது, எனக்கு செஞ்சு பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி செஞ்சிடக்கூடாது. ஏன்னா செஞ்சு பார்த்து பேக்கில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க நாங்க பொறுப்பு கிடையாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஆபத்தான வர்மங்கள் தான் வந்து இது வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இது வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக வந்து நாங்க வந்து இப்ப வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப அந்த இடத்த நம்ம எப்படி தாக்குதல் பண்றோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப ஒருத்தங்க அடிக்கிறாங்கன்னா நம்ம தடை பண்ணி ஒரு அடியில் அடிச்சோம்னா அவங்க வந்து மயக்கமாகி கீழே விழுகிறது. சரிங்களா? அந்த இடம் எது, அந்த எவ்வளவு ஃபோர்ஸ் அடிக்கணும் அப்படிங்கிறது பாத்துங்க. ஃபோர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கால் மாத்திரையில இருந்து ஒரு அரை மாத்திரைக்குள்ளதான் அடிக்கணும். நீங்க இப்ப அடிச்சு பழகிறது அதுவே வந்து பலவீனத்தை உண்டாக்கும். நீங்க அளவு அடிங்க. முதல்ல வந்து கால் மாத்திரை அளவு அடிச்சு அடிச்சு சும்மா லைட்டா டச் பண்ணி டச் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வலிக்குதா வலியான்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எதிராளி யாராவது வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபோர்ஸா கொடுத்து நீங்க தாக்குதல் பண்றப்போ அவங்க வந்து மயக்கம் அடைஞ்சு கீழே விழுகிறத அவங்க கண் கூட நீங்க பார்க்கலாம். சரிங்களா? அது எந்த பாயிண்ட் அப்படின்னா ஒண்ணு இல்ல, பாத்துக்குங்க. இந்த இடம், அதாவது முகத்துல இந்த கடைக்கண்ணுல இருந்து, அதாவது இந்த வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவலிக்கு வந்து வெத்தலை வைப்பாங்க. வெத்தலை வந்து கொஞ்சம் நசுக்கி இந்த இடத்துல வைப்பாங்க. அதுதான் அந்த பாயிண்ட். சரிங்களா? இந்த சுற்றளவு இருக்கு அந்த பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல நம்ம எப்படி அடிக்கணும் அப்படின்னா இந்த உள்ளங்கையை வச்சு இந்த இடத்துல ஒரு மேடு பகுதி மாதிரி இருக்கும் இந்த பாயிண்ட். சரிங்களா? இப்படி அடிச்சு அடிச்ச வாக்குல திருகணும். சும்மா அடிச்சிடக்கூடாது. இப்ப எல்லாருமே கணத்துல ரை ரை அடிக்கிற மாதிரி எல்லாம் காமிப்பாங்க. அது வந்து தவறான ஒரு இது. அவ்வளவு சீக்கிரம் எந்த ஒரு மயக்கம் எதுவும் வராது. ஆனா இந்த முறையில பண்றப்போ அவங்க வந்து ரொம்ப டேஞ்சர் ஆயிருவாங்க. சரிங்களா? ரொம்ப கவனத்தோட பண்ணுங்க. ரொம்ப ஃபோர்ஸா பண்ணிடக்கூடாது. இப்படி அடிச்சு இப்படி லைட்டா இப்படி ஷேக் பண்ணணும். தெரியுதுங்களா? கை எப்படி வளையுது பாத்தீங்களா? அடிச்சா மட்டும் பத்தாது, அடிச்சு ஷேக் பண்ணணும். சரிங்களா? இப்ப என்ன பண்றேன்னு பாத்துக்கங்க. இப்ப அடிக்கிறாங்க. அடிச்சு பண்ணோம்னா நான் தடை பண்ணிட்டேன். தடை பண்ண கையோட இவங்களோட ஒரு தாக்குதல். அடுத்த செகண்ட், ஒரே செகண்ட்ல தான் ரெண்டு கையும் வேலை செய்யணும். இல்லாட்டி அடுத்த ஒராவது செகண்ட்ல இவங்க ரெண்டு கையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என்ன பண்றோம்? தடை பண்ணோன்னு அடிக்கிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இப்ப அடிக்க முடியாது அவருக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட் காட்டி டெமோ மட்டும் தான் காமிக்க முடியும். எதிராளியா இருந்தா அடிச்சு காமிக்கலாம். சரிங்களா? இப்ப என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அடிக்க வர்றாருன்னா ரெண்டு கையும், இப்ப இந்த கை இப்படி போகும், இந்த கை இப்படி வரும். சரிங்களா? அவர் ஒரு கை எடுக்கிறாருன்னா இந்த கை இப்படி, இந்த ரெண்டு சேர்ந்து போகும். போற வேகத்துக்கு இதை அடிச்சுட்டு இது வந்து தடுத்துரும். பாத்துக்குங்க. அடி, அவ்வளவுதான். இந்த மாதிரி அடி அடிச்சோன்னே இந்த கை போய் ஒரு திருகு, போய் ஒரு திருகு, திருகிட்டீங்க அப்படின்னாலே போதும். அந்த இடத்துலயே அவர் அவ்வளவுதான். அந்த விஜய் படத்துல சொல்ல மாதிரி யாரு அடிச்சு பொறி கலங்கி கண்ணு செவந்து நிக்குதோ அவன் தான்டா போக்கிரி. அந்த மாதிரி டைலாக்கு இந்த மாதிரி வர்ம புள்ளிகள் எல்லாம் அடிதான் வந்து அவங்க சினிமா படத்துல டைலாக்கா சொல்லிட்டு போனது. சரிங்களா? அதுக்காக எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வர்ம புள்ளிகள் தெரிஞ்சுக்கிட்டு யாரையும் வந்து தொந்தரவு பண்ணிடாதீங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமா கையாளுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை அடிச்சு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா இங்க நாங்க பண்ணி காமிக்கிறதுல வந்து நாங்க சரி பண்ணி போடுவோம். நீங்க அடிச்சு ஏதாவது ஒரு பாதிப்பு ஆகி உயிர் போயிருச்சு, இல்ல ஒரு மயக்க நிலையில கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா யார் அடிக்கிறீங்களோ அவங்க தான் நீங்க சிக்கல்ல மாட்டுவீங்க. ரொம்ப ரொம்ப கவனத்தோட பயிற்சி பண்ணுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.